செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் வாரிசுதார் பணி நியமன ஆணை வழங்கும் விழா ஏப்ரல் 27 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி அளவில் நடைபெற்றது. கூடுதல் தகவலோடு இணைகிறார் நமது செய்தியாளர் திரு கபீர். வணக்கம் கபீர், கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் வாரிசுதாரர் பணி நியமன ஆணை வழங்கும் விழா நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் காஞ்சிபுரம் மண்டலம் மதுராந்தகம் பணிமனையில் ஏப்ரல் 27 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி அளவில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க மதுராந்தகம் பணிமனையில் மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் சாசி சிவசங்கரன் அவர்களின் திருக்கரங்களால் 19 பேருக்கு வாரிசுதாரர்களின் பணி நியமன ஆணை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் கா. சுந்தர், காஞ்சி நாடாளுமன்ற உறுப்பினர் கா. செல்வம், மதுராந்தக நகர் செயலாளர் குமார், மதுராந்தக நகர்மன்ற தலைவர் காஞ்சி தெற்கு மாவட்ட துணைச் செயலாளர் மலர்விழி குமார் கலந்து கொண்டனர். மற்றும் போக்குவரத்து ஓட்டுநர்கள், நடத்துனர்கள், அவர்கள் குடும்பத்தினர் மற்றும் கட்சி பிரமுகர்கள், முக்கிய நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நன்றி, வணக்கம்.
தங்கள் தகவலுக்கு நன்றி கபீர்.
வாழ்த்துரை வழங்கிய நம்முடைய மாவட்ட கழக செயலாளரும் சட்டப்பேரவை உறுப்பினருமான எனது அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் சுந்தர் அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர் அன்பிற்குரிய அண்ணன் கண்ணன் அவர்களே, நகர்மன்ற தலைவர் அன்பிற்குரிய சகோதரி மலர்விழி குமார் அவர்களே, நகர கழக செயலாளர் அன்பிற்குரிய அண்ணன் குமார் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற நம்முடைய தொமுசவின் செயலாளர்கள் அன்பிற்குரிய அண்ணன் ரவி அவர்களே, அன்பிற்குரிய அண்ணன் சவுந்தரராஜன் அவர்களே, அன்பிற்குரிய அண்ணன் விழுப்புரம் சேகர் அவர்களே, அன்பிற்குரிய அண்ணன் வேலூர் ரமேஷ் அவர்களே, கடலூர் பழனி அவர்களே.
அடுத்து எம் கோபிநாத் வேலூர் ஓட்டுநர், இ கேசவராஜ் நடத்துனர் விழுப்புரம், கிருஷ்ணகுமார் நடத்துனர் விழுப்புரம், ஜெயகணபதி ஓட்டுநர் விழுப்புரம், தமிழ்ச்செல்வன் நடத்துனர் விழுப்புரம், தனசேகர் ஓட்டுநர் கடலூர், பிரபாகரன் ஓட்டுநர் கடலூர், மனோஜ் ஓட்டுநர் கடலூர், விக்னேஷ் நடத்துனர் கடலூர், கபிலன் நடத்துனர் வேலூர், கோபாலகிருஷ்ணன் நடத்துனர் வேலூர், ஏ திலக் நடத்துனர் வேலூர், அஜித்குமார் நடத்துனர் திருவண்ணாமலை, நிலவழகன் நடத்துனர் திருவண்ணாமலை, நவீன்குமார் நடத்துனர் காஞ்சிபுரம், அன்புச்செல்வன் நடத்துனர் காஞ்சிபுரம், குருமூர்த்தி நடத்துனர் காஞ்சிபுரம், கிஷோர்குமார் நடத்துனர் திருவள்ளூர்.